Hi friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய கருணை செயலுக்கு மிகவும் நன்றி. Very kind of you. மிகுந்த மகிழ்ச்சியுடன். With great pleasure. நாம் பார்த்து அதிக நாளாகிவிட்டது. Long time we seen. தங்களை மீண்டும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. I am glad to see you again. கடவுளுக்கு நன்றி. Thank God. இருவருக்கும் நன்றி. Thanks to both of you. இந்த மரியாதைக்கு நன்றி. Thanks for this honour. உங்களின் கனிவான வழிகாட்டலுக்கு மிக்க நன்றி. Thanks for your kind guidance. தயவு செய்து எனக்கு காட்டு. Show me please. இல்லை, தயவு செய்து கவலைப்படாதீர்கள். Not at all. Please don't worry.